ஜெபம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். ஆவியானவர் எங்களோடு கூட நீர் பேச வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோப்பா. ஆண்டவரே, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அடிமையை மறைத்துக் கொள்ளுங்கப்பா. கேட்கின்ற யாவருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. நன்றி தகப்பனே, எங்களோடு பேசுங்கப்பா. நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீ-, ஜீவனுள்ள நல்ல பிதாவே. இன்றைக்கு வந்திருக்க யாவருக்கும் இயேசு நாமத்திலே வாழ்த்துக்கள். இந்த செய்தியை கேட்கிற யாவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துவோம். இன்றைக்கு நம்ம அதுக்கெல்லாம் என்ன கிடையாது, தகுதியே கிடையாது. அவர் நமக்கு செய்திருக்கிற ஏராளமான காரியங்களுக்காக நம்ம இன்றைக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து நன்றி என்றைக்குமே சொல்லிகிட்டே தான் இருக்கணும். என் நன்றி கொண்டாருக்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகப்பேறு.
உய்வுண்டாம்.
ஒரு நாள் ஒரு உதவியை உங்களுக்கு செய்திருந்தா கூட அந்த நன்றியை கூட என்ன செய்யக்கூடாது, யாருனாலும் மறக்கவே கூடாது. நன்றி வந்து ரொம்ப நல்ல ஒரு காரியம். நம்ம வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம்.
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். தேவன் நமக்கு அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக ஸ்தோத்திரம். இப்போ அவங்க சாட்சி சொன்னாங்க, திருமணம் நிச்சயம் பண்ணியிருக்கு அப்படின்னு. அதை முதல்ல இருந்து கேட்டால் எவ்வளவு இருக்கும்? நிறையா இருக்கும். நான் அப்படி ஜெபம் பண்ணேன், இப்படி கண்ணீர் வடித்தேன், இந்த மாதிரி ஒரு அலைன்ஸ் வந்துச்சு, எங்களுக்கு அது சரி வ-, சரி வரல, அப்புறமே நாங்கள் வெயிட் பண்ணோம், நாங்கள் என்ன செஞ்சோம், ப்ரேயர் பண்ணோம், அந்த காலேஜ் மீட்டிங் வச்சோம், நான் கோயிலெல்லாம் போய் ஜெபம் பண்ணேன், நானும் என்னோடய கணவருமா ஜெபம் பண்ணோம், அந்த பொண்ணையும் ஜெபம் பண்ண சொன்னோம். அப்படிலாம் சொல்லி சொல்லிகிட்டே இருந்தால் எவ்வளவு இருக்கும்? நிறையா இருக்கும். இப்போ ஒரு வீடு வாங்குகிறோம், வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கும் எவ்வளவோ கதை இருக்கும் இல்லையா? ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய ஆஸ்பத்திரியில் சேர்க்கும், அதுக்கும் எவ்வளவோ சொல்லி முடியாத நிறைய காரியங்களை தேவன் நமக்கு செய்திருக்கிறார். நீங்கள் நிறைய அழுதுருப்பீங்க. அதெல்லாம் இப்போ சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகும்? நாளைக்கு ஆயிரும், நைட்டு ப்ரேயர் மாதிரி. ஒவ்வொரு கட்டத்துலையும் ஆஸ்பத்திரிக்குள்ளே உள்ளே கொண்டு போகிறாங்க, நம்ம வெளியே நின்றுருப்போம், உள்ளே போனவங்க நல்லபடியாக வரணும், நம்ம ஆவலோடு இருப்போம். அப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்தில், ஆபத்தில், எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிட்டு அவர் நமக்கு கூப்பிட்டதை விட அதிகமாக அவர் செய்திருக்கிற நன்மைகளை சொல்லி முடியாது.
சொல்லி முடியாத ஈவுக்காக. ஈவுனா என்ன? கிஃப்ட்டு இல்லை, இன்னும் நல்லா சொல்லுங்க தமிழ்ல.
கிருபைக்காக,
வேற நன்மை.
நன்மைக்காக, சொல்ல முடியாத நன்மை.
இன்னுமே இன்னும் ஆ? சரி, நானே சொல்லிடுறேன். ஆ, ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாட்ட புலவர்கள்லாம் பாட்டு படிக்க போவாங்க. அப்போ அந்த புலவர்கள் பாட்டு படித்த பிறகு அவருக்கு அவர் என்ன செய்வாங்க? நிறையா கொடுப்பாங்க, நிறைய கொடுப்பாங்க. அப்போ
நினைச்சு பார்க்காத ஆசீர்வாதம்.
ஆமாம், பாரி வள்ளல், பாரி வள்ளல் என்ன செய்தார்?
கொடை
ஆ,
கிஃப்ட் நிறைய கொடுக்குறாரு. கொடை வள்ளல் பாரி
பாரி வ கொடை வள்ளல், அது ஆன்சர். கொடை, கொடை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். அந்த பாரி என்ற அந்த மன்னன் ஒரு நாள் தன்னுடைய ரதத்தில் காட்டுக்கு போயிருந்தானாமா. படிச்சிருக்கீங்களா? சிபி சக்கரவர்த்தியா? அப்படியா? சரி, அவரு
சிபி சக்கரவர்த்தி வேற தேர் வச்சு கொண்டது. இது பாரி வள்ளல் தான். அந்த
பாரி வள்ளல் அவர் வந்து காட்டுக்கு காட்டுக்கு போறாரு.
முல்லைக்கு கொடி கொடுப்பாங்க. ஆமா, மணிநீதி
சரி, ஏதோ ஒரு அரசன், சரியா? அப்போ அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு முல்லை செடி அப்படியே படர்ந்து பூத்து கிடக்கு. அதுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ரொம்ப அழகான பூக்கள் கொத்து கொத்தாக இருக்குது. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய தேர், பல்லாக்கு, அந்த பல்லாக்கு இல்லை சப்பரம்னு சொல்லலாமா, அந்த ரதம், அந்த ரதத்தை அதில் விட்டு தன்னுடைய அந்த முல்லை செடியை எடுத்து அதில் அப்படியே கொடியை படர விட்டாராமா.
ரதம், ரதம்
அப்போ அந்த கொடி வந்து அதில் அப்படியே சுற்றி வரும்போது எந்த மாடலில் இருக்கும்?
தேர் மாடல் இருக்கும்.
தேர் மாடலே இருக்கும். அந்த பல்லாக்கு மாதிரி ரதம் மாதிரியே அப்படி இருந்துச்சாமா. அப்போ தன்னுடைய எத்தனை தங்கங்களால் ஜோடித்த அந்த ஒரு ரதத்தை ஒரு பூவுக்காக கொடுத்த அவனை கொடை வள்ளல்ங்கிறாங்க. அந்த ம அந்த அரசனை. தேவன் நமக்காக உயிரையே கொடுத்தார்.
ஹல்லேலூயா.
உயிரை யாருமே யாருக்காக என்ன செய்ய மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டாங்க.
பிள்ளைய கூட சொல்லுவாங்க, என்ன சாக பிள்ளை கொடுத்தாலும் வளர்க்க பிள்ளை கொடுக்க மாட்டோம். கொடுக்கவே முடியாத தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் இயேசு. அந்த கொடை வள்ளல் நம்முடைய ஆண்டவர். என்னைக்கும் நினைச்சுக்கோங்க, கொடை வள்ளல் அதாவது கொடுத்து கொண்டே இருப்பவர். நம்ம மரணம் அடையும் வரைக்கும் நம்ம சந்ததிக்கும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறவர். அது அதனால இந்த வசனத்தை சொல்லியிருக்கு, தேவன் அருளிய அவர் எங்களுக்கு செய்த சொல்லவே முடியாத எல்லா கொடைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் சொல்ல வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மை முன்குறித்து அவர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். ரோமர்ல சொல்லியிருக்கு, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், அவர்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். எதுக்கு அப்படின்னா அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போறதுக்கு தான். இன்னொரு உலகத்துக்கு கொண்டு போறதுக்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என்பது ஆண்டவருடைய ஒரு கொடை என்று நான் சொல்லுகின்றேன்.
ஒரு பெரிய வள்ளலாக அவர் இருக்கின்றார். அவருடைய ராஜ்யத்தை நமக்கு கொடுக்கிறார். இவர் ஒரு தேர் கொடுத்தாரு, இன்னும் ஒரு தேர் செய்திடலாம். ஆனா தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவையே நமக்காக கொடுத்து விட்டார். என்னுடைய குமாரனால எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஆண்டவருடைய செய்கிற ஒரு பெரிய கொடை என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாவங்களை அவருடைய இரத்தத்தினால நம்மை கழுவிட்டார் கழுவிட்டார். தாவீது சொல்றார், என்னுடைய என்னை பாவமற என்ன செய்யுங்க, கழுவுங்க, சுத்திகரிங்க. அப்போ நம்ம இன்றைக்கு நம்முடைய பாவங்களை மன்னிச்சதுனால தான் நம்ம இருக்கோம். நம்ம அன்னைக்கு ஆகான பார்த்தோம், அவருடைய பாவம் மன்னிக்கப்படலை, அதனால் அவருடைய வம்சமே என்ன செய்துட்டாங்க, கல்லால் எறிந்து கொண்டு விட்டார்கள். இன்றைக்கு அதே தவறையோ அதை விட சிறியதோ அதை விட பெரிய தவறோ செய்தாலும் நம்ம என்ன செய்யறோம், வாழ்ந்திருக்கிறோம். கண்ணுக்கு கண்ணு நமக்கு இல்லை, பல்லுக்கு பல்லு நமக்கு இல்லை. நம்ம ஆட்டை ஒருத்தன் தள்ளி விட்டானா, நம்ம தள்ளி விட்டோன்னா அவன் ஆட்டை என்ன, என்ன செய்யணும், தள்ளி விடுவாங்க. நம்ம ஒருத்தர் ஆட்டை தள்ளி விட்டா நம்ம ஆட்டை கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டு கொன்றுவாங்க. அதான் பழைய ஏற்பாட்டு பிரமாணம். அந்த பிரமாணத்துக்கு நம்மை நீங்களாக்கி அவர் நம்மை கிருபையாக மன்னித்தார், சாபங்களை எடுத்து போட்டார். ஒரு அக்காலாம் அவங்களுடைய அவங்க வீட்டில் நிறையா வந்து பொம்பளை பிள்ளையே இல்லையா, நிறைய பேருக்கு இல்லையா. அப்போ அவங்க ஒரு கதை சொன்னாங்க, ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு காரியத்தை அவங்களுடைய முற்பிதாக்களிலே ஒருவர் செய்திருக்கிறார். அதனால அந்த ஃபேமிலியில யாருக்குமே என்ன இல்லையா, பெண் குழந்தையே இல்லாம இருந்துச்சாம். கடைசியில ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, அவங்க வேற மார்க்கத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு பிறகு இயேசப்பாவை அறிந்து ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட பிறகு அழகழகான பெண் பிள்ளைகள் பிறந்திருக்காங்களாம். அவங்க சொன்னாங்க, அவங்க அந்த பேரன் பேத்திக்கலாம் முடியலாம் அப்படி ஒரு நீளமா கட்டியா அவ்வளோ அழகான பிள்ளைகளாக கிடைச்சிதான். ஏன்னா சாபத்தை ஏசப்பா நீக்கி ஆசீர்வதித்ததுனால. அருமையானவர்களே, அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம கூடியிருக்கோம். நம்ம குடும்பத்தின் மேலே இருக்கிற சாபத்தை ஆண்டவர் எடுத்து போட்டதுக்காக, பாவங்களை மன்னித்ததற்காக நாம் நன்றி சொல்லும்படியாக அவருக்கு ஸ்தோத்திரம். கொடை வள்ளலே உமக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா என் பாவத்தை என் பிள்ளைகிட்ட விசாரிக்க மாட்டீங்க. அப்படிதானே ஒரு அக்கா சொன்னாங்க, என் பேரம்பேத்திக்காக படிப்புக்காக ஒரு திருமண காரியத்துக்காக ஜெபிக்கும் போது உங்க முற்பிதாக்களுடைய பாவம் தெரிகிறதே, உங்க முற்பிதாக்களுடைய சாபம் தெரிகிறதே என்று என்னுடைய ஜெனரேஷனை யாராவது சொல்லிடக்கூடாது. அந்த சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நான் ரொம்ப நீதிமானா இருக்கேன், ரொம்ப பயந்து இருக்கேன். யாராவது ஒரு கேட்டா ஒரு ஐநூறுரூவா கேட்டால் ஒரு இரநூறுவாயாவது கொடுத்துடணும்.
நூறுரூவா கேட்டால் ஒரு ஐம்பது ரூபாயாவது நான் கொடுத்துருவேன். எதுக்குன்னா நாளைக்கு என் பிள்ளை ஒரு ஊழியக்காரங்கிட்ட தான் ஒரு ஜெபம் பண்ண போகும்போது தலையில் கை வச்சு இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்க எங்களை நொந்து போவாங்கல்ல. அதனால் நான் நீதிமானாக பரிசுத்தமானாக நான் வாழ ஆசைப்படுகின்றேன் என்றார்கள். உண்மைதானே? உண்மைதானே? அதனால தான் நம்ம இன்றைக்கு எத்தனை பேர் உங்களுடைய விண்ணப்பத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேரன் பேத்தின்னு நீங்கள் எழுதியிருப்பீங்க. கண்டிப்பாக தேவன் அறிவார். அதனால் உங்களுடைய சந்ததி வந்து கண்டிப்பாக இப்படிப்பட்ட பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் விலக்கி தேவன் காப்பதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒரு தகப்பன் இன்னொருவர்கிட்ட என்ன தவறு செய்தாரோ அவருடைய பிள்ளை பிள்ளைகிட்ட இன்னும் ஒருத்தர் அதே தவறை செய்திடுறாங்க. நடந்துருது.
கண்டிப்பா நடக்கும்.
கஷ்டமா இருக்கு. நம்ம நம்ம அறியாமலே நம்ம காதுக்கு அதை நம்ம கேள்விப்படும் போது ஒருவேளை அந்த பெற்றோர் அவங்க செய்தது இன்னைக்கு அந்த பிள்ளை அதனால பாதிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்லியிருக்கார், உன் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும், நன்மையும் கிருபையும். ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்னதுதான்? நன்மையும் கிருபையும். முடிங்க,
தொடரும்.
என்னை தொடரும். எப்படி? என் என் ஜீவனுள்ள நாட்கள்.
கிருபையும் என்னை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம்
அப்ப நான் என் பிள்ளைகளுக்கு என்ன வச்சுட்டு போறேன்னா வச்சுட்டு போகலையோ, நன்மையை கிருபையை நான் வச்சுட்டு போறேன். என்னால் இயன்ற மட்டும் இன்னையிலிருந்து என் வாழ்க்கையில என்கிட்ட நன்மைன்னு வரும்போது அதை நான் செய்வேன். அப்படியானால் என்னுடைய வலது காலை நான் வைக்கிறது நன்மை. அடுத்து ஒருவருக்கு நான் என்னால் என்ற ஒரு உதவி செய்யும் போது இடது கால் வருகிறது கிருபை.
ஆமென்.
மாறி மாறி நம்முடைய ஸ்டெப் வந்து நன்மையும் கிருபையும் வரும்போது நம்ம பாவங்களுக்கு பயந்து இருக்கும்போது தேவன் நம்முடைய அடிச்சுவடுகளை நீதிமானுடைய அடிச்சுவடாக சுவடுகளாக மாற்றுகிறார். இப்போ உங்களை விட உங்களுடைய பேரம்பேத்தியோ உங்களுடைய பிள்ளைகளோ ஆசீர்வாதமாக இருப்பாங்க. நம்ம விட நம்ம பிள்ளைங்க டேலண்டாக இருக்காங்களா இல்லையா?
ஆமென். கண்டிப்பா.
நம்முடைய மருமக்கமாரு டேலண்டாக இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. அப்போ உங்கள் பேரம்பேத்தி எப்படி இருப்பாங்க? இதை விட நல்லா தான் இருப்பாங்க. அருமையானவர்களே, அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லுது, நன்மை செய்யு, பாவம் இது பயப்படு, நாவை அடக்கிக்கோங்க, அமைதியாக போயிருங்க, பொறுமையாக போயிருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இதுக்காக சுத்திகரிப்பு நாட்கள் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். எனக்கு எனக்கு இப்படி கர்த்தர் ஒரு பாரத்தை கொடுத்துருக்காரு. உங்களுக்கு உங்களை குறித்தாவது உங்களுக்கு ஒரு பாரம் இருக்கணும். பிள்ளை எங்கே இருக்கானோ கையை நீட்டி அந்த பிள்ளையை ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும். மகள் எங்கே இருக்காளோ அந்த மகளுக்கு நேராக, அந்த மருமகனுக்கு நேராக கரங்களை நீட்டி எனக்குள்ளே இருக்கிற என் தேவனுடைய ஆவியானவரால என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கிறேன். சாபம் விலகட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். தீய ஆவிக்கு என்னுடைய குழந்தைகளை ஒப்பு கொடுத்து விடாதே.
ஒருவேளை அது நம்மகிட்ட பாயுதா, அது நம்மகிட்ட சீருதா, பரவாயில்ல, அது மேட்ரு கிடையாது. காய்ச்ச மரம் காய்க்காத மரங்கிட்ட யாரும் போகவே மாட்டாங்க. எந்த மரத்துல அதிகமாக பழம் தொங்குதோ அந்த மரத்தை படுவாங்க, அது இனிப்பா இருக்கும், பயன் அடைவார்கள். அதே போல உங்களை பேசினாலும் நீங்க ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் வந்து ஒரு சாட்சி என்ன அப்படின்னா, ஒரு பையன், அந்த பையன் வந்து இன்னும் ஒரு அக்கா அக்கா பிள்ளைய வந்து ரொம்ப பாடாப்படுத்திருக்கான், சின்ன பையனை. அப்போ அவங்க அம்மா திடீர்னு வந்துட்டாங்க. அந்த குழந்தையினுடைய அம்மா ரெண்டு பிள்ளைய விட்டுருக்காங்களாம். ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளைய நல்லா நேசித்துட்டு இன்னொரு பிள்ளைய வச்சு வே-, வேடிக்கை பார்க்க வச்சுட்டு ஒரு பிள்ளைய மட்டும் இப்போ சாக்லேட் வச்சுக்கோங்களேன், ஒரு பிள்ளைக்கு மட்டும் சாக்லேட்டை வாய் நிறைய கொடுத்துட்டே இருக்காங்களாம். அப்போ இந்த பிள்ளை எனக்கு எனக்கு என்ன எனக்கு என்ன எனக்கு அப்படின்னு கேட்குதான். ஆனால் கொடுக்காம இந்த ஒரே பிள்ளைக்கே கொடுத்துட்டு இருக்காங்களாம். இந்த பிள்ளைக்கு திங்க முடியலையா. அது ரெண்டு வயசு அப்படியே போல, ரெண்டு வயசு மூணு வயசு கிட்டக்க போல கொடுக்காங்களே, கொடுக்கவே முடியல. அப்போ பார்த்தா அந்த தாய் வந்தோடனே அந்த மூத்த பையனுடைய கண்ணீர் வடிகிறத அந்த தாய் பார்க்காங்களாம். என்ன செய்யணும்னு தெரியல. தாய்க்கு எல்லாமே என்னதான் பிள்ளை தான். உடனே அவங்க ரட்சிக்கப்பட்டிருந்தாங்களாம் அப்போ. அதனால் அவங்க சொன்னாங்களா, அந்த பையனை பார்த்து, தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார், என் பிள்ளைய நீ இப்படி கொடுமைப்படுத்துற, பரவாயில்ல, தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். அருமையானவர்கள், அவங்க ஒரு நாள் கேள்விப்பட்டாங்களாம், இவங்க ஆசீர்வதிச்ச அந்த மகன் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்காங்க. ஆண்டவர் சொன்னாங்களாம், ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கான்ட்டு என்ன செய்யாத, பொறாமைப்பட்டுறாத, உன்னை ஆசீர்வதிக்க தான் நான் வச்சிருக்கேன் இந்த பூமியில, நீ ஆசீர்வதிச்ச பத்தியா, என்னுடைய நாமத்தினால அந்த நாமம் அவனை ஆசீர்வதித்து விட்டது. அல்லேலூயா. எனக்கு நான் நேற்று நைட்டே என் மகன் வீட்டுக்கு போயிட்டேன். காலையில தான் நான் வந்த வண்டியில் வரும்போது. அப்போ நாங்கள் ஒன்றுமே பேசலை. ஏன்னா நான் ப்ரேயருக்குள்ளே, என்ன நீ போகும்போது வரும்போதும் வசனத்தை தான் தியானிக்கணும் பேசணும்னு இருக்குது. அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் நாம் நம்ம ப்ரேயருக்காக அப்படி நான் பண்ணிக்கிட்டே வரும்போது எனக்குள்ளே உள்ள ஒரு கா காரியம் ஆண்டவர் சொன்னார், இன்னும் பரிசுத்தமாகணும், இன்னும் அவங்க நன்மையை தேடணுங்கிறத இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லிடு. ஏன்னா எங்கள் காண்கின்ற தேவன் ஜெபக்குழுல நாங்கள் அதிகமாக கேட்ட வார்த்தை பரிசுத்தம். நான் என்றைக்குமே சொல்லுவேன், இயேசு விடுவிக்கிறார், ஆ, ஆசீர்வாத டிவி இப்படி ஒன்று ஒன்றுக்கு இயேசு ரட்சிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார், காண்கின்ற ஆ? இயேசு அழைக்கிறார், இயேசு ரட்சிக்கிறார், இயேசு மறவார்.
இயேசு இயேசு மறவார், இயேசு கைவிடார்.
ஆனால் இந்த காண்கின்ற தேவன் ஜெபக்குழு பரிசுத்தம் அப்படின்னு நான் எனக்கு முன்னாலே ஆண்டவர் சொல்லி கொடுத்தாங்க. இங்கே உங்களுக்கு கிடைக்கிறது பரிசுத்தம் தான். அப்போ தேவனை கிட்ட என்ன செய்யலாம், சேர்ந்துக்கலாம். பரிசுத்தமின்றி கர்த்தரை ஒருவரும் தரிசிக்க முடியாது, பரிசுத்தமே பரநேசு தங்கும் இடம், பக்தர்கள் தேடும் தேவாலயம், பரிசுத்தமே பரிசுத்தம்தான் பக்தர்கள் தேடும் தேவாலயம். நீங்கள் என்னிலேயே பரிசுத்தமாகிய தேவாலயத்தை பார்க்க வேண்டும். நான் உங்கள் ஒவ்வொருவரிலே பரிசுத்தமாகிய தேவாலயத்தை பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, தேவன் பார்க்கணும், தேவ தூதர்கள் பார்க்கணும். ஒவ்வொருவரையும் இந்த இடத்தை விட்டு நீங்க வெளியே போகும்போது மிகுந்த ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஞானம் தெளிந்த புத்தி. நான் பையன் வீட்டில் உட்காந்து மெசேஜ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், கொஞ்சம் சொல்லி விட்டுரு அப்படின்னார். எப்படி தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள்? நம்ம தேங்காய் தண்ணியை கூட உடச்சி தண்ணியை எடுக்கும்போது அதை ஏதாவது தூசி இருந்தால் என்ன செய்வோம்? நல்லா ஃபில்டர் பண்ணி ஊதி ஊதி விட்டுட்டு ஃபில்டர் பண்ணி தான் குடிக்கணும்னு நினைப்போம். அதான் தெளிவு. தண்ணியை நம்ம குடிக்கிறோம், நல்ல தண்ணியை பார்க்கும்போது தெளிவாக இருக்கான்னு பார்க்கணும். என்ன கண் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, பார்த்த உடனே ஒளி தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்பாங்க. தெளிவு. அதே போல் நம்ம இருதயமும் நம்முடைய சிந்தனையும் தெளிவாக இருக்க வேண்டும். பாவம் எண்ணவே கூடாது, பரிசுத்தம்தான். மனிதர்களை யாரையும் நீங்க தவறாக அற்பமாக என்னைக்குமே நினைக்காதுங்க. நமக்கு ஒரே ஒரு எதிரி யாரு தான்? மனுஷன் வேஷமாகவே திரிகிறான். நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? நாடகத்துல நடிக்கிறோம். நம்ம எல்லாம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த நடிப்பு சிறப்பா நடிச்சா நமக்கு பரிசு பரலோகத்துல உண்டு. பொறுமையா இருந்துட்டீங்களா? வீட்டுக்குள்ள உங்க வீடு உங்களால பூங்காவனமா மாறிட்டா அப்படின்னா உங்களுக்கு நல்ல பரிசை தேவன் தருவார். நம்ம வீட்டுக்குள்ள நம்ம போன உடனே ஒரு கலக்கத்தையோ ஒரு குழப்பத்தையோ உண்டு பண்ணக்கூடியவங்களாக இருக்கக்கூடாது. அதற்காக தேவனிடத்திலே மன்றாட வேண்டும். தேவனே, என்னை ஒரு சமாதான புறாவாக மாற்றுங்க. எங்க வீட்டுக்கு நான் ஒரு குத்து விளக்கா நான் இருக்கணும். எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஜெபந்தான் இந்த நாட்களிலே. இன்னும் உட்கார்ந்து இப்ப யாருக்குமே கீழே உட்கார முடியாதுனால அதிகமான ஜெபம் இல்லை. என்னதான் கீழே உட்கார்ந்து தலையில கடந்து பண்ற ஜெபம் வேறதான். நீ என்னதான் சேர்ல உட்கார்ந்தாலும் அந்த ஜெபம் வந்து என்னதுதான் வித்தியாசம் உண்டா இல்லையா? நீங்க சொல்லுங்க தயவு செய்து. ஆ, தலையில நீங்க கடந்து பண்ற ஜெபமும் ஒரு செவுத்துல சாஞ்சி கிடந்து ஒரு கதவுல ஆன்லைன் பிரேயர் போடுங்க, அங்க ஒரு கதவுல நீங்க இருந்து நீங்க பண்ணின ஜெபம் இப்போ உங்களுக்கு இருக்கா? நீங்க என்னதான் பாரம் இருக்கு, ஆனா அந்த மாதிரி ஜெபம். அதனாலதான் போன உடனே தலைக்குப்புற கீழே விழுந்து நம்ம பண்ற ஜெபம் வித்தியாசமானது. இருந்தாலும் நீங்க அந்த நிலைமைக்கு வாங்க. கட்டில உட்கார்ந்தா கூட கட்டில ஒரு கொப்பரடிக்க விழுந்து ஒரு ஜெபம், முகங்குப்புற பணிந்து. சரி, பாவங்களை மன்னிக்கிறதற்காக நம்ம அவருக்கு ஸ்தோத்திரம். நம்ம எவ்வளவு தவறுகளை செய்கிறோம், இப்பவும் செய்கிறோம். சில சமயத்துல அதை தேவன் மன்னித்து நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். என்ன செய்ய, இதுக்கு சொல்யூஷனே இல்லையா? இல்ல இருக்கு, இயேசுவின் ரத்தம். எப்பா மன்னிச்சுக்கோங்க. ஆகான் வந்து பாவம் செய்தேன்னு சொன்னான். நீங்க வாசித்தீங்களா அன்னைக்கு? பாவம் செய்தேன் இப்படிலாம் வச்சிருக்கேன் நான், ஆனா சாரி கேட்கல, ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அது கேட்டிருக்கலாம். ஆதாம் ஏவாள் சொன்னாங்க, பாவம் செய்தேன்னு தான் சொன்னாங்க, சாரி கேட்கல, ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்கல. ஆகான் கேட்கல, யூதாஸ் கேட்கல, யாருமே கேட்கல. அதனால தான் அவங்கள அப்புறப்படுத்தப்பட்டாங்க. நமக்கு இப்போ ஒரே ஒரு இந்த கொடை என்ன அப்படின்னா மன்னிப்பு.
என்னதான் நெருக்கடியான ஒரு தவறு நம்ம செய்திருக்கிறோம், ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்கப்பா, அப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா, எப்பா இம்மை செய்யாதபடி காத்துக்கிடுங்கப்பா, சாரிப்பா, இன்னும் கொஞ்சம் கெஞ்சி கேளுங்க, மன்னிப்பார். அதுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த சமாதானத்தை கொடுக்கிறார். எத்தனை ஆபத்துகளிலே இருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார், அதற்காக அவருக்கு ஸ்தோத்திரம். போகும்போது இதுவரைக்கும் கால்கள் தள்ளாடாதபடிக்கு நம்மை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வருகிறார். நம்ம ஃபேமிலியில உள்ள சில மேட்டர்கள் வச்சு என்னதோ நினைச்சோம், ஆனா அது நீர்ல தோன்றின குமிழி போல போய்விட்டது. இன்னும் அது அந்த நீர் குமிழி தோன்றாது, தோன்றாது. பயமே படாதீங்க. கர்த்தர் அதை விடுதலை ஆக்குனா விடுதலை ஆக்குனதான். இந்த நோய் திருப்பி வருமா? வரவே வராது. அதை கர்த்தர் விடுதலை ஆக்கிட்டார். இங்க சொல்லிருங்க, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே பிராமிஸா விடுதலை தான். தேவன் சமாதானம் தந்துட்டார. கண்டிப்பா நீங்க ஒரு நாள் இப்ப இருக்கிற பிரச்சனைய ஒரு நாள் நீங்க சந்திக்கணும்னு நினைப்பீங்க. இந்த இருபத்தி ஆறாவது, இன்னைக்கு இருபத்தாறு தேதி, இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சு, இந்த இருபத்தஞ்சுல எப்படிப்பட்ட ஒரு கண்ணீரோட இருந்தேன், அதை நினைச்சு பார்க்க இப்போ அது எனக்கு ஆசீர்வாதமா இருக்குது.
இருபத்தஞ்சு
இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த நாளுக்கு இந்த நாள் கர்த்தர் என்னை ரொம்ப ஆசீர்வதிச்சுக்கார். நீங்க சொல்வீங்க, கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ. கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே, அழுகையை களிப்பாக மாற்றி விட்டீரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேன். நித்தம் நித்தம் நித்தம், daily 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 daily. அன்னைக்கு ஜெபத்தாண்டு கேட்டார். நான் எப்படிப்பட்ட இக்கட்டில் இருந்தேன், என்னை கூப்பிட்ட கேட்டார். ஒரு டாக்டர் சொல்லுவார், கதிரேச பாண்டியன் நினைக்கேன், அவர் சொல்வார், ஒரு வியாதியில் நீ டேப்லெட் எடுக்கிற, கொஞ்சம் சுகமாகுது அப்படின்னா அப்படியே சுகமாயிருமா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நேற்று நேற்று இருந்த காய்ச்சல் இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிட்டு அப்படின்னா திருப்பி கண்டிப்பாகவே அப்படியே சுகமாயிரும் அப்படின்னு நீ நம்பணும் அப்படின்னு சொல்லுவார் அந்த டாக்டர். அதனால எந்த ஒரு இதுவுமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கா, எந்த பெரிய பிரச்சனையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இறங்கி வருதுன்னா அப்படியே இறங்கி வந்து ரிலீஃப் தான் ஆகும். திருப்பி அது மேலே ஏறவே ஏறாது, ஏறவே ஏறாது. நல்லா சாப்பிட்டா நார்மலாக செய்யக்கூடிய ஆண்டவர் தான். அதான் குழியில் விழாதபடி நம்மை களிப்பாக மாற்றிவிட்டார். நமக்கு நிறைய பாவ சோதனைகள் வந்தது. முக்கியமாக என்ன சோதனை வரும்? சண்டை பிடிக்கிற மாதிரி சோதனை வரும். அதில் ரொம்ப ஞானத்தோடு இருந்து வெற்றி சிறக்க பண்ண வேண்டும். சோதனையில் தேவன் உங்களை காப்பாற்றினார், நன்றி.
தேவன் தாவீது ராஜாவை தேவன் மன்னித்து விடுதலை ஆக்கினார். நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றி இருக்கிறார். எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து இருக்கிறோம். அத்தனையும் இருந்து தேவன் நம்மை காப்பாற்றி இருக்கிறார். சமாதானம் இல்லாத எத்தனை சூழ்நிலையில் இருக்கும்போது நமக்கு தேவன் சமாதானத்தை தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, தேவன் தேவன் அருளிய தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி. நீங்க எங்களுக்கு செய்திருக்கிற சொல்லி முடியாத, சொல்லவே முடியாது அப்படிப்பட்ட எல்லா இக்கட்டுகளில் இருந்தும் எங்களை தூக்கி எடுத்து தந்த நல்ல வாழ்வுக்காக ஆண்டவரே ராஜா இயேசப்பா உங்களுக்கு நன்றி. இனிமேலும் உன்னை தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிப்பார். உன்னை ஏந்துவேன், உன்னை தாங்குவேன், உன்னை சுமப்பேன், தப்புவிப்பேன். நன்றி, ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தோடு ஆண்டவரே எங்களை நீர் அனுப்புகிறீர், உமக்கு ஸ்தோத்திரப்பா. கேட்கின்ற பார்க்கின்ற அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாருடைய பிறந்த நாட்கள், திருமண நாட்களை, பண்டிகை நாட்களையும் இன்னும் இரண்டு நாள் சுத்திகரிப்பு நாட்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் தரைமிட்டு தாழ்த்தி ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. God.